நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் Muttal falls. இது வந்து என்னென்னா சேலம் ஆத்தூர் நெடுஞ்சாலையிலேருந்து நம்ம உள்ளே வரணும். ஹைவேஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணணும். அதாவது மினிமம் வந்து ஒரு டென் கிலோமீட்டர் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மேலே ஏறிட்டு இருக்கிறோம் முட்டல் ஃபால்ஸ்க்கு. ஆனைவாரி முட்டல் சூழல் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. தமிழ்நாடு அரசு வனத்துறை அருவி செல்லும் வழி. டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் இருந்துச்சுன்னா நம்ம சூப்பராக Enjoy பண்ணலாங்க. இந்த அருவிக்கு வந்து Muttal falls ரீச் ஆகிட்டோங்க. ரோடு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் குண்டும் குழியுமாக தான் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா க்ரௌடு இருக்குது.
Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து என்ன சேலம் ஆத்தூர் போகிற ஹைவேஸ்லேருந்து ஒரு ten to ten to fifteen கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம இந்த நீர்வீழ்ச்சிக்கு வரலாம். இது வந்து என்ன ஃபேமிலியோடு வரலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரலாம். அதே மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா Enjoy பண்ணலாம். இது வந்து வனத்துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால என்னென்னா ரோடும் ஆகட்டும், அதே மாதிரி அங்கே பாதுகாப்பாகட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி என்னன்னா நம்ம வந்து சென்னை டு கோயம்புத்தூர், சென்னை டு சேலம் வந்து ட்ராவல் பண்ணுறவங்க கட்டாயமாக இந்த மு முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு வந்து ஃபேமிலியோடு Enjoy பண்ணலாம். அதே மாதிரி என்ன சாதம் கட்டிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா இங்கே படகு சவாரியும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹட்டில் வந்து எல்லாருமே வச்சு சாப்பிட்ருக்காங்க. ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வரலாம். நிறைய நம்மளே வந்து என்னென்னா ஒரு அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டோன்னா இன்னும் அதாவது என்னன்னா சூப்பராக இருக்கும், Enjoy பண்ணலாம். நீர்வீழ்ச்சிக்கு வரதா இருந்துச்சுன்னா குளிக்கணும், ஃபேமிலியோட Enjoy பண்ணணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ப்ரிப்பேர்டாக வந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து என்ன சோப்பு அதெல்லாம் வந்து அலௌடு கிடையாது. எல்லா இடத்துலையுமே செக்யூரிட்டி இருக்காங்க. ரோடு வசதி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ள போகலாம். நம்ம வந்திருக்கிற இடம் ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி. இது வந்து சேலம் ஆத்தூர் ரோட்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இங்கே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது அருவியில் தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால எல்லாருமே குடும்பத்தோடு Enjoy பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுங்களோடய வந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது நுழைவு கட்டணம் இருபது ரூபாய், இருசக்கர வண்டிக்கு வந்து இருபது ரூபாய், ஃபோர் வீலருக்கு ஃபிஃப்டி ருபீஸ், பேருந்துக்கு நூறு ரூபாய். இங்கேயே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமுமே இருக்குது. அனுமதி நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணியிலிருந்து மாலை நாலு முப்பது மணி வரை மட்டுமே. தமிழ்நாடு வனத்துறை ஆனைவாரி முட்டல் சூழல் சுற்றுலா மையம். அதாவது வனத்தில் இருக்கிற உயிரினங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாதுங்கிறதுனால மது புகை எடுத்து செல்ல தடை, பிளாஸ்டிக் உணவுப் பொருட்கள் எடுத்து செல்ல தடை, சோப்பு, ஷாம்பு, சீயக்காய், மஞ்சள் மற்றும் எண்ணெய் எடுத்து சென்று குளிப்பதற்கு தடை.
குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும். உடைமைகள், குழந்தைகள் முழு பாதுகாப்பு உங்களை சார்ந்தது. நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் நபர்கள் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே குளிக்கவும். இங்கே வந்து வனத்துறை தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் உள்ளே போகிறது ரோடு ஃபெசிலிட்டி ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி என்னன்னா பஸ்ஸில் வந்தவங்க, அதாவது டூ வீலரில் வந்தவங்க உள்ளே போக முடியல அப்படின்னு சொன்னால் இங்கேயே பார்த்திங்கன்னா வனத்துறை வந்து பஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டிக்கெட் வந்து வாங்கிட்டு நம்ம பஸ்லேயும் போகலாம். ஆனைவாரி முட்டல் அருவி. இப்போ நம்ம அப்படியே இங்கே போகலாம். ட்ரெக்கிங் போகிறவங்க யாராக இருந்தாலும் இது மாதிரி போகலாங்க. பயங்கரமான அட்வென்ச்சர் ட்ரிப்பு. அப்படியே மேலே போகணும். நீர்வீழ்ச்சிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி அவைலபிள். இப்போ நம்ம மேலே ஏறலாம். நீர்வீழ்ச்சிக்கு வயசானவங்களாக இருந்தால் கீழேயே இருந்துக்கோங்க. ஆனால் இது வந்து என்னென்னா யங்ஸ்டாருக்கு கட்டாயம் Enjoy பண்ணக்கூடிய பிளேஸ். கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டிக்கு மேலே அந்தளவுக்கு வந்து வரணும்னு அவசியம் இல்லை. குழந்தைகளாக இருந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்க, கட்டாயம் Enjoy பண்ணலாம். இது ஒரு ட்ரெக்கிங் பிளேஸ் மாதிரி வச்சுக்கோங்க. குழந்தைங்க நல்லா Enjoy பண்ணுவாங்க. இப்போ நம்ம நியரிங் அருவியை பார்க்க போகிறோம். ஒரு ஆர்வமாக இருக்குது. முட்டல் நீர்வீழ்ச்சி. இங்கே பார்த்தீங்கன்னா உடை மாற்றும் இடமெல்லாம் இருக்குது. எச்சரிக்கையும் எடுத்திருக்காங்க. நீர்வீழ்ச்சிக்கு மேலே செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. எச்சரிக்கை, சுற்றுலா வருபவர்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது. கண்டிப்பாக பிளாஸ்டிக் பை மற்றும் பாட்டில் எடுத்து வரக்கூடாது. அருவியில் மட்டுமே குளிக்க வேண்டும். காப்புக்காட்டில் எந்த இடத்திலும் உள்ளே நுழையக்கூடாது. மீறினால் வனச்சட்டங்களின்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பாப்பா ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு.
ஓகே பாய் சொல்லுங்க. குளிக்கலையா? ஆனைவாரி முட்டல் நீர்வீழ்ச்சி. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வசதி இருக்குது. அதாவது உடை மாற்றும் இடம் இருக்குது, டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட Enjoy பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ஃபேமிலியோட வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. பஸ் வசதியும் உண்டு. நீங்கள் வந்து என்னென்னா என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் வந்து தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு நம்ம வரலாம். கார் பார்க்கிங்க்கு தேர்ட்டி ருபீஸ். இன்னும் நிறையா இருக்குது. அதாவது டூ வீலருக்கு தனி சார்ஜு, ஃபோர் வீலருக்கு தனி சார்ஜ் அந்த மாதிரி இருக்குது. இங்கே முட்டல் நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஸ்பேஸ் தான். எல்லோரும் விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்ச நேரம் Enjoy பண்ணி நல்லா குளிச்சுட்டு இருக்காங்க. உடை மாற்று இடம் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், தண்ணி வந்து சூப்பராக வந்துட்டு மேலே இருந்து செம்ம Enjoy பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குது. சேலம் ஆத்தூர் நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸில் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. இது வந்து நம்ம தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இது வந்து என்னன்னா, நீங்கள் சென்னை டு சேலம் வந்து ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், நம்ம மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புனோன்னா இங்கே ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட நம்ம இங்கே வந்துட்டால் ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஃபேமிலியோட Enjoy பண்ணிகிட்டே போகலாம். இன்னொன்று என்ன, புளி சாதம் தக்காளி சாதம் கட்டிட்டு வந்துச்சுனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சாதம் கட்டிட்டு வந்து வர வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முறுக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வர வழியிலேயே. அதுவும் நம்ம வாங்கி சாப்பிட்டோம், நல்லா Enjoy பண்ணிட்டோம். இது வந்து என்னன்னா ஒரு நம்ம ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் கூட நல்லா Enjoy பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடை மாற்று இடம். அதே மாதிரி சிட்டிங் பிளேஸ் வந்து நிறையா இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே உட்காந்துக்கலாம் மேலே. இப்போ நம்ம அப்படியே கீழே போகலாம். படகு சவாரியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கும்பல் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து பத்து பேர். டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி. அதனால் வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரவங்களும் வராங்க, ஃபேமிலியோடு வராங்க. அப்படியே நம்ம கீழே போகலாம். மெயினாக என்னென்னா, நீங்கள் நீர்வீழ்ச்சிக்கு வரணும்னா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வாங்க, டவல், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு ஒன் ஹவர் நம்ம ஜாலியாக வந்து தண்ணியில் விளையாடலாம். இப்போ தண்ணி இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பர். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்காது, இல்லைன்னா தண்ணி ஜாஸ்தி வரும். இன்றைக்கி வந்து தண்ணி வந்து நார்மல், அதாவது எல்லோரும் சேர்ந்து நல்லா குளிக்கிற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டோம். அதாவது ஃபேமிலியோடு வரவங்க வந்து இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து நல்லா Enjoy பண்ணலாம். முட்டல் நீர்வீழ்ச்சி. இப்போ நம்ம அப்படியே இறங்கலாம். இது வந்து என்னென்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட வந்து Enjoy பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம். அதே மாதிரி இங்கே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா காஷன் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து உட்காந்துருக்காங்க சேஃப்டிக்காக. அதாவது நம்ம தேவையில்லாத இடத்துல வந்து இறங்க வேண்டாம், அதாவது ஸ்விம்மிங் பண்ண வேண்டாம், நீர்வீழ்ச்சியில் மட்டும் நீங்கள் Enjoy பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து இன்ஃபர்மேஷன் இருக்குது. அதே மாதிரி ஒரு செக்யூரிட்டி அங்கே இருந்துகிட்டே தான் இருக்காங்க. அது காரணம் என்ன, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிறதுனால. இப்போ நம்ம அடுத்து படகு சவாரிக்கு போகலாம். நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த நீர்வீழ்ச்சி இங்கே வனப்பகுதிக்குள்ளே வந்துட்டு தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து போகாதீங்க. ஏன்னா நிறையா விஷப்பூச்சிகள் இருக்கும். நம்ம கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அந்த அருவியிலேருந்து வர தண்ணி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே இந்த பக்கம் போகுது. இது சின்னதாக ஒரு பாலம், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறங்கி, அதாவது ஒரு ஆபத்தான பகுதிக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம கார் பார்க்கிங் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆனைவாரி முட்டல் சூழல் பூங்கா, அது மட்டும் இல்லாமல் படகு சவாரியும் இருக்குங்க. இப்போ நம்ம உள்ளே போகலாம். இங்கேயே குழந்தைகள் வந்து பார்க்குற மாதிரி ஒட்டகச்சிவிங்கி, பைசன் இந்த மாதிரி அப்படியே வந்து உருவமாக இருக்குது. இங்கே டிராயிங் சூப்பராக இருக்குது. கல்வராயன் மலை. இங்கேயே வந்து என்னென்னா குழந்தைகளுக்கான பூங்கா இருக்குது. மயில், பைசன், எலிஃபண்ட், கொக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குங்க. இது வந்து என்னென்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக Enjoy பண்ணலாம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு ஹட் நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ருக்காங்க ஹட்டுக்குள்ளே. இது ஒரு விதமான அனுபவம், நம்மளுடைய பழைய நினைவுகள் மறக்காமல் இருக்கிறதுக்கு. குட்டி யானை, பெரிய யானை. அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்குது.
போட்டிங் போகிறதுக்கு பணம் கொடுக்கணுங்களா?
எது
பைசா கொடுக்கணுமா அதுக்கு?
தெரியல, அது தெரியல, நான் சும்மா எடுக்க தான் வந்தேன்.
ஆ, போட்டிங் போகிறாங்களா?
ஆமாம், நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் போயிட்டு சூப்பராக Enjoy பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி கடையில் சூப்பராக முட்டை போண்டா போட்டிருக்காங்க, வடை சூடாக பணியாரம் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் இங்கே வரவங்க நீர்வீழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட பணியாரம் வாங்கி சாப்பிட்லாம், முட்டை போண்டா சாப்பிட்லாம், வடை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் போண்டாவும் சாப்பிட்லாம்.
இனிப்பு பால்.
இப்போ நம்ம நான் வந்து ஸ்வீட் போண்டா வந்து டேஸ்ட் பண்ணிட்டேன். சுட சுட போட்டு தராங்க. அடுத்தது பணியாரம் டேஸ்ட் பண்ண போகிறோம். உங்கள் பேர் என்னங்க பாட்டி?
சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளைங்களா? சூப்பராக இருக்குது. உங்கள் முட்டை போண்டா வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்வீட் போண்டா இன்னும் சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணேன். பணியாரம் வந்து இன்னும் டேஸ்ட் பண்ணல, அதுவும் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். அதாவது இங்கே வரவங்க எல்லாருமே வராங்களா? இங்கே வந்து சாப்பிட்டு போகிறாங்களா?
ஆ, சாப்பிட்டு போகிறாங்க,
சாப்பிட்டு போகிறாங்க. எல்லாரும் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்களா?
நல்லா இருக்காங்க.
சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி. எவ்வளோ ரேட்டுன்னு சொல்கிறீங்களா?
பணியாரம் மூணு பத்து ரூபா,
மூணு பத்து ரூபா. ஆ, பாஞ்சு ரூபா, பத்து ரூபா.
முட்டை போண்டா பாஞ்சு ரூபா, ஸ்வீட் போண்டா பத்து ரூபா.
ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி சூப்பராக இருக்குது உங்கள் ஸ்வீட் போண்டா, சூப்பராக இருக்குது. இவங்க வந்து என்னென்னா முட்டை போண்டா, மூணாவது முட்டை போண்டா சாப்பிட்ருக்காங்க. சூப்பராக இருக்கங்காட்டி தான் சாப்பிட்றாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. மூணு பணியாரம் பத்து ரூபா தான். இதுக்கு வந்து என்னென்னா தக்காளி குருமா பார்க்கவே நல்லா இருக்கு. பசிக்கு கப கபன்னு இறங்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டி பணியாரம் சூப்பர்.
உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. நன்றி கடனாக திரும்ப செய்யும் உதவி அவர்கள் செய்த உதவியின் அளவை பொறுத்ததாக இருக்கக்கூடாது, நம் பெருமையின் அளவாக இருக்க வேண்டும்.
Pebbles Tamil.